SriSankaraTV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு அக்டோபர் மாதம் 19ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்கு மாத சிவராத்திரி. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதைத் தொடர்ந்து ஒரு அழகான கேள்வியும். மேஷ ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு சந்திர பகவான் சுக்கிரனுடன் சேர்ந்து கன்னியா ராசியில சஞ்சாரம் செய்கிறார். ஸோ இன்றைய நாள் மேஷராசி அன்பர்களுக்கு 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த சந்திரன் சுக்கிரன் சஞ்சாரம் தன லாபத்தை கொடுக்கும். இன்னைக்கு தீபாவளியினுடைய முதல் நாள். அதனால எல்லாருமே வீட்டுல ரொம்ப பிஸியா இருப்பீங்க. நமக்கு தீபாவளி பண்டிகை இருக்கோ இல்லையோ, மத்தவங்க அந்த ஃபெஸ்டிவலை எப்படி கொண்டாடுறாங்க அப்படிங்கிறத பாக்குறதுலயும் எல்லாரும் ஆர்வமா இருப்போம் இல்லையா? ஸோ இந்த ஞாயிற்றுக்கிழமை நீங்க தீபாவளி கொண்டாடினாலும் சரி கொண்டாடலாலும் சரி, மனதளவுல ஒரு நல்ல ஒரு சந்தோஷத்தோட இந்த நாளை நீங்கள் கொண்டாடலாம். இன்னைக்கு நாள் முழுவதுமே உங்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உண்டு. ரிஷபராசி அன்பர்கள், இன்றைய நாள் ரிஷபராசி அன்பர்களுக்கு 6ஆம் இடத்தில் சூரியன் செவ்வாய் புதன் இந்த சஞ்சாரம் உங்களுக்கு நல்ல ஒரு மனதளவில் ரொம்ப ஒரு உற்சாகம், தைரியம் எல்லாமே இருக்கும். ஸோ ஒரு தீபாவளிக்கு மொதல் நாள் அப்படிங்கும் பொழுது ஃபோன் கால்ஸ்ல பிஸியாக இருக்கலாம், இல்லை நேரில் போய் நிறைய பேரை பார்க்கறதுக்கான இதெல்லாம் இருக்கலாம். ஸோ இன்னைக்கு நீங்கள் எடுத்த காரியம் எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாகவே முடிவடையும். மனசுலையும் நிறைய சந்தோஷங்களும் உற்சாகங்களும் இருக்கும். இந்த நாள் மேலும் இனிதாக இருக்க ஞாயிற்றுக்கிழமை சிவராத்திரி கண்டிப்பா ஒரு சிவன் ஆலய தரிசனம் உங்களுக்கு நல்லது. மிதுன ராசி அன்பர்கள், இன்னைக்கு மிதுன ராசி நேயர்களுக்கு எதிர்பாராத பரிசுகள் உண்டு. ஸோ 4ஆம் இடத்துல சந்திரனும் சுக்கிரனும் இருக்கிறாங்க. லேடிஸ்க்கு யாராவது ஒரு சாரி கிஃப்ட் பண்ணலாம், இல்லை உங்க வீட்டுக்கு ஏதாவது ஒரு பட்டாசு பாக்ஸ் வரலாம், ஸ்வீட் பாக்ஸ். தீபாவளியில கண்டிப்பா ஸ்வீட் பாக்ஸ் வரும். பட் ஒரு சாரி வர்றதோ அல்லது நமக்கு ஏதாவது ஒரு கிஃப்ட் வர்றதோ அப்படிங்கிறது ரொம்ப ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்கும் இல்லையா? அப்படி மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு எதிர்பாராத பணவரவுகள், எதிர்பாராத கிஃப்ட், இது எல்லாமே மனதிற்கு நல்ல ஒரு ஆனந்தத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இந்த நாள் மேலும் சிறப்பாக அமைய இந்த மாத சிவராத்திரியில் சிவன் ஆலய வழிபாடுகள் சிறந்தது. இன்னைக்கு கோதுமை தானம் பண்ணலாம். கடகராசி அன்பர்கள், குரு பகவான் உச்ச நிலையம் பெற்று 3ஆம் இடத்தில் சந்திரன் சுக்கிரன், தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். கடகராசிக்காரர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் தரக்கூடிய நாளாக அமைகிறது. உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குறைபாடுகளும் தீரும். இன்னைக்கு மனதிற்கு நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக இருக்கும். குடும்பத்தில் இருப்பவர்களினுடைய சௌக்கியங்களும் அதிகரிக்கும். இன்று ஞாயிற்றுக்கிழமை சிவராத்திரியாக இருப்பதனால் சிவன் ஆலய வழிபாடுகள் சிறந்தது. இன்று பசுமாடுகளுக்கு உணவளிப்பது சிறப்பு.
சிம்மராசி நேயர்கள் ராசியில் கேது மற்றும் ராசிநாதன் சூரியன் நீச்சம் பெற்றிருப்பது இந்த சிம்மராசி நேயர்கள் சற்று இன்றைய நாளில் பரிகாரங்களை மேற்கொள்வது நல்லது. உடல் ஆரோக்கிய முன்னேற்றங்கள், தாய் தந்தையின் ஆரோக்கிய முன்னேற்றங்களுக்கு இன்று கோதுமை தானம் செய்யலாம். மேலும் இன்றைய நாள் சிவராத்திரி சேர்ந்திருப்பதனால் சிவன் ஆலயத்தில் அபிஷேக பொருட்களை தானமாக கொடுப்பது ரொம்பவும் சிறப்பு. இந்த ஐப்பசி மாதம் ஞாயிற்றுக்கிழமையில் சிம்மராசிக்காரர்கள் அவசியம் ஆலயங்களுக்கு நெய் தானம் செய்வதோ அல்லது பசுமாடுகளுக்கு உணவளிப்பது, இல்லைன்னா சிவன் ஆலயத்தில் வில்வர்ச்சனை செய்வது, இது எல்லாமே சிறப்பு. கன்னிராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதும் நல்ல ஒரு உற்சாகமான நாளாகவே இருக்கும். ராசியில் சந்திரன் சுக்கிரன் இருப்பது உங்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவை தரக்கூடியதாகவே அமைகிறது. மேலும் இன்றைய நாளில் இந்த கன்னிராசி நேயர்களுக்கு ஒரு நல்ல மனசிற்கு ரொம்ப ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். சுப காரியங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு இடம்பெறுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. சுப செலவுகளும் காத்திருக்கிறது. இன்னைக்கு கன்னிராசிக்காரர்களுக்கு நெடுந்தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு இருக்கும். துலாம் ராசி நேயர்கள், இன்னைக்கு துலாம் ராசி நேயர்களுக்கு ராசியில சூரியன் செவ்வாய் புதன் இருப்பது உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. பல நாட்களாகவே இருந்து வந்த குடும்ப சண்டைகள் மற்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும். வியாபாரிகளுக்கு தன லாபமான நாளாக இருக்கும். குடும்பத்தில் இருப்பவர்களுக்கும் மன அமைதி கிடைக்கும். இன்னைக்கு துலாம் ராசி அன்பர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறும். இன்று அன்னதானங்கள் செய்வது இவர்களுக்கு சிறந்தது. விருச்சிக ராசி நேயர்கள், 8ஆம் இடத்தில் இருந்த குரு பகவான் இப்பொழுது பாக்கியத்தில் இருப்பது உங்களுக்கு சிறப்பு. லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் சுக்கிரனின் சஞ்சாரம் விருச்சிக ராசி நேயர்களுக்கு மன அமைதியை கொடுக்கும். பல நாட்களாகவே இருந்து வந்த குடும்ப சண்டைகள் மற்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்களும் தீரும். நண்பர்களால் இன்று உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று மனதில் இருக்கக்கூடிய பய உணர்வு நீங்கும். 8ஆம் இடத்தில் குருவின் சஞ்சாரம் சின்ன சின்ன குழப்பங்கள் உங்களுக்கு குடும்பத்தில் வந்து போகலாம். நண்பர்களால் உங்களுக்கு சில பிரச்சனைகள் இன்று வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இன்றைய நாளில் உங்களுக்கு அன்னதானங்கள் செய்து சிவனாலய வழிபாடு மற்றும் இன்று உங்களினுடைய குலதெய்வத்தையும் பிரார்த்தனை செய்யலாம். மகர ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் மகர ராசி நேயர்களுக்கு மனதளவில் இருக்கக்கூடிய சஞ்சலங்கள் தீரும். 7ஆம் இடத்தில் குரு பகவான் பார்வை உங்களினுடைய குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் காத்திருக்கிறது. பிள்ளைகளால் உங்களுக்கு மன நிறைவும் சந்தோஷமும் ஏற்படும். இன்று மகர ராசி அன்பர்களுக்கு பல நாட்களுக்கு பிறகு குடும்பத்தில் சந்தோஷமும் மற்றும் சுப நிகழ்வுகளும் காத்திருக்கிறது.
கும்பராசி அன்பர்கள். கும்பராசி அன்பர்களுக்கு இன்று குடும்ப சண்டைகள் தீரும். மேலும் இன்று சந்திரன் 8ஆம் இடத்தில் இருப்பதனால் அவிட்டம் சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. மாத சிவராத்திரியான இன்று சிவன் ஆலயத்தில் அபிஷேகங்களும் மற்றும் இந்த கும்பராசி அன்பர்கள் இன்று பசுமாடுகளுக்கு உணவளிப்பதும் சந்திரனுக்கான தோஷ நிவர்த்தியாகும். மீனராசிக்காரர்களுக்கு இன்று கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். நெடுந்தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு அமைகிறது. 7ஆம் இடத்தில் சந்திரன் மற்றும் 8ஆம் இடத்தில் சூரியன் இருப்பது மீனராசி அன்பர்கள் இன்று அன்னதானங்கள் செய்யலாம். சிவன் ஆலயத்தில் பச்சரிசி தானம் செய்து சிவராத்திரியில் வில்வர்ச்சனை செய்வது மீனராசி அன்பர்களுக்கு இன்று மன நிறைவை தரும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
இன்றைய கிரக நிலையில் சூரியன் சுக்கிரன் நீச்சமடைந்த நிலையில் பொதுவான பலன் எப்படி அமையும்?
பொதுவா சூரியன் நீச்சன், இந்த சுக்கிரன் நீச்சன்லாம் நிறைய இன்ஃபெக்ஷன்ஸ் பரவறதுக்கான ஒரு கிரகங்கள் இதெல்லாம். இந்த நீச்சம் பெற்ற நிலையில துலாத்துல சூரியன் நீச்சன், கன்னியில சுக்கிரன் நீச்சன் இல்லையா? ஸோ ஜென்ரலா இந்த மழை காலத்துல இந்த கிரக நிலைகள் இப்படிதான் வரும். நம்ம ஜென்ரலி சொல்லுவோம்ல, இந்த தீபாவளி டைம்ல தான் நமக்கெல்லாம் மெட்ராஸை வரும் அப்படின்ட்டுன்னு. ஸோ கண்ணில் நடக்கிற இன்ஃபெக்ஷன், அப்புறம் ஃபீவர், லங் இன்ஃபெக்ஷன்ஸு, இம்யூனிட்டி குறையிறது, இது எல்லாமே சூரியன் சுக்கிரன் நீச்சத்தினால இடம்பெறதான். ஸோ தனிப்பட்ட ஒரு ராசி பலன் அப்படிங்கிறத விட இந்த மாதிரி கோச்சாரத்துல கிரகங்களினுடைய அமைப்புல நம்ம நிகழ்வுகளை பார்க்கும்போதே தெரியும். ஸோ நடப்புல சூரியன் நீச்சன் சுக்கிரன் நீச்சன்ல மழை நிறைய வரும். அதே மாதிரி வியாதிகளும் அதிகமாக வரும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் முறை. நன்றி, வணக்கம்.